வணக்கம். செல்வகுமாரின் மாலை ஆறு மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி எட்டு வியாழக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. காலை, அதாவது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேல் நகராமல் இருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். காரணம், வெப்ப நீரோட்டத்தில் எப்பொழுதும் அமைந்து விட்டால் மிக வேகமாக நகராது. எப்பொழுதுமே வரும் வழியில வெப்ப நீரோட்டம் கிடைத்தாலே நகராது, வேகம் குறைந்துவிடும். நீரோட்டம் ஆழ், அதாவது வெப்ப நீரோட்டம் இல்லாமல் ஒரு சாதாரண நீரோட்டம் அளவில் வெப் நீரோட்டத்தின் அளவை பொறுத்து தான் அது நகர்வு வேகம் இருக்கும். இனிமேல் நகர்வு வேகம் எல்லாமே குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் குறைவாக இருந்தாலும் நிறைய மழைப்பொழிவை தரும். கடலோர மாவட்டங்கள் மட்டுமல்ல மழைப்பொழிவு, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் பொதுவாக கடலோரம் எந்த அளவுக்கு மழைப்பொழிவு இருக்குமோ அதே அளவு மழை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். எந்த அளவிற்கு வரக்கூடிய நாட்களில் கடலோர மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட்லாம் கொடுத்து எச்சரிக்கை கொடுக்கிறார்களோ அதே போல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் ரெட் அலர்ட் கொடுப்பார்கள். அந்த அளவிற்கு மழை வாய்ப்பு மேற்கேயும் இருக்கிறது, உள்ளேயும் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல தலைப்பு செய்தியா. ஓகே, நிகழ்வு என்ன ஆயிற்று, எப்பொழுது புயலாக மாறும்? காலை எட்டரை மணிக்கு புயலாக ஆய் உருவெடுத்திருக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில புயலாக உருவெடுக்கவில்லை என்று இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்தது. அதற்கு பிறகு நாம் அதோட தொடர்ந்து ஆய்வில் இருக்க முடியாத சூழ்நிலையில் சென்று விட்டேன். ஆனால் இதுவரைக்கும் புயலாக உருவாகவில்லை. புயலாக உருவாக வேண்டும் என்றால் பெரிய வேறுபாடு இல்லை. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்றால் ஒரு எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஒன்பது, புயல் என்றால் எண்பது. ஒரு ரெண்டு ஓரிரு கிலோமீட்டர் வேகம் கூடுதல் காரணமாகத்தான் மாறுகிறது. ஓகே, புயலாக மாறினால் எவ்வளவு வேகம் எடுக்கும் இந்த எண்பத்தஞ்சுன்னு அப்பயே சொல்லிட்டோம். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமும் இன்றைக்கு அறிக்கையில் எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயல், அதாவது அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா எண்பது, அடுத்த நாள் எண்பத்தஞ்சு, மீண்டும் எண்பது. அதாவது உருவாகும் பொழுது எண்பது கிலோமீட்டர் வேகம், அடுத்த சில ம ஆறு மணி நேரத்தில் எண்பத்தைந்து, அடுத்த ஆறு மணி நேரத்தில் அது எண்பது, அடுத்த ஆறு மணி நேரத்தில் மீண்டும் எழுபத்தொம்போது, எழுபத்தெட்டு என்று குறைந்து விடுகிறது.
ஆகவே இப்பொழுது கிட்டத்தட்ட ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒரு புயல் வேகம்தான். இந்த காற்று வேறுபாடை வைத்தான் அது புயல் என்று தீர்மானிக்கப்படுகிறது. ஓகே, இன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு பிறகு நாளை காலை ஐந்து முப்பது மணிக்குள் இந்த இரவு நேரத்தில் அது புயலாக மாறிவிடும் என்று இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவிப்பு கொடுத்திருக்கிறார்கள். அது எதுவாக இருந்தாலும் அவர்கள் அறிவிப்பு தான். அது நாம் புயல்னு அறிவிக்கவே முடியாது, பேர் நாம் அறிவிக்க முடியாது. ஆனால் பெயர் பட்டியலில் நாம் பேர் எடுத்து விட்டோம். ஆனால் பெயர் வைப்பது அவர்கள் தான். அது நம்ம எதுவும் செய்ய முடியாது. ஓகே, அதிகாரப்பூர்வ அடி வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறையை பார்க்கவும். அடுத்தபடியாக இப்பொழுது அந்த நிகழ்வு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காலை வரை நகரலை. காலை எட்டரை மணிக்கு அப்புறம் ரெண்டு கிலோமீட்டர் மணிக்கு, ஒரு மணி நேரத்தில் ரெண்டு கிலோமீட்டர் நகருது. நாம் நடந்து செல்கிற வேகத்தை விட குறைவு. நடந்து செல்கிற வேகம் கூட ஒரு கிலோமீட்டருக்கு எவ்வளோ தூரம், ஒரு மணி நேரத்தில் ஒரு ரெண்டு ஒரு ஒரு மணி நேரத்தில், அதாவது ஒரு ரெண்டு கிலோமீட்டரை ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் போயிடுவோம். ஆனால் இது ஒரு ரெண்டு கிலோமீட்டரை ஒரு மணி நேரத்தில் நகருது. ஆக நடந்து செல்லும் வேகத்தை விட குறைவு. ஆக மிக மெல்ல நத்தை வேகத்தில் நகர்கிறது எனலாம் அதை. புரியுதுங்களா? உதாரணத்திற்கு ஓகே, காலை எவ்வளவு இருந்துச்சு? ஏற்கனவே விலகி போனது மீண்டும் திரும்பி வந்து வேதாரண்யத்திற்கு தெற்கு தென்கிழக்கே, சார் மன்னிக்கவும், தென்கிழக்கே தென்கிழக்கே. ஏன்னா ஒன்பது டிகிரி வட அட்சரேகையில் இருக்கு, பாக் ஜலசந்திக்கு நேர் கிழக்கே இருக்கு. அது கிழக்கு வடகிழக்கு, கிழக்கு தென்கிழக்குன்னு தான் சொல்லணும். கிழக்கு தென்கிழக்கே முன்னூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருந்துச்சு. இப்போ காலையிலிருந்து நகர்ந்த தூரம் பத்தே கிலோமீட்டர் தான். சரி மன்னிக்கவும், பதினொன்றரை மணிலிருந்து இப்போ வரைக்கும் ஐந்தரை மணி வரைக்கும் பத்தே கிலோமீட்டர். முந்நூறு கிலோமீட்டர் தொலைவில் வேதாரண்யத்திற்கு கிழக்கு தென்கிழக்கையும், புதுச்சேரிக்கு காலையில் நானூற்றி பத்து இருந்துச்சு பதினொன்றரை மணிக்கு, இப்போ நானூறு கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னைக்கு நானூற்றி எண்பது இருந்துச்சு, இப்போ நானூற்றி எழுபது, பத்து கிலோமீட்டர் தான் நகர்ந்திருக்கு. அது இனிமேல் கொஞ்சம் வேகம் எடுக்கும். ஏனென்றால் தரையை நோக்கி நெருங்க போகிறது. புயலாக உருவாயிட்டுனா கொஞ்சம் சுழற்சி பிக்கப் எல்லாம் கொஞ்சம் இருக்கும். ஏன்னா ஆழ்ந்த தாழ்வு மண்டலத்தை விட வேகம் குறைவானது தாழ்வு மண்டலம், தாழ்வு மண்டலத்தை விட வேகம் குறைவானது தாழ்வு பகு நன்கமைந்த தாழ்வு பகுதியெல்லாம். புயலாயிட்டுனா கொஞ்சம் வேகம் எடுக்கும். புயலாயிட்டுனா புயலாயிட்டுனா கொஞ்சம் வேகம் எடுக்கும். ஆக எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் தீவிரமடைஞ்சுன்னா கொஞ்சம் வேகம் எடுக்கும், நகரத் தொடங்கும். ஆக நகரத் தொடங்கினாலும் வெளிசுற்று வந்து தமிழ்நாட்டின் தரையை தொடுவதற்கு முன் தொட்ட பின் அது குளிர்காற்று உள்ளே வரும் பொழுது கொஞ்சம் அந்த டெம்பரேச்சர் கொஞ்சம் டவுன் ஆகும் பொழுது என்ன ஆகும்னா செயலிழக்கும். அதுதான் தரை உராய்வு என்பார்கள். தரைன்னா தரையில் உராயிறது இல்லை, தரை காற்றில் உராய்வு.
அதாவது தரையிலே பயணித்துக் கொண்டுடைய வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி சுழன்று இலங்கையை சுற்றி கொண்டு உள்ளே வரக்கூடிய காற்றில் உராய்வு, இருப்பிலே உராய்வு, தரையை ஒட்டித்தான் பயணிக்கும் அந்த காற்று, கடற்கரை ஓரமாக அந்த காற்றில் உராய்வு பயணித்துக் கொண்டிருக்கிறது அந்த குளிர்காற்று. இதனால் கரையை நெருங்கும் முன் செயலிழக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் எங்கே புயல் கறக்கும் என்று சொன்னாலும் நீங்கள் அச்சப்பட வேண்டாம். அப்படியே புயலே கடந்தாலும் எண்பத்தஞ்சு தாங்க. நீங்கள் என்ன பாருங்கள், போனதே தெரியாது. புயலுக்கு முன் தரைக்காற்று அடிச்சிட்டு இருக்கும். எல்லாருக்கும் நீங்கள் பல புயல்களை பார்த்துருக்கீங்க. கடலில் ஒரு புயல் இருந்துன்னா கடலை நோக்கி காற்று முதல்ல போயிட்டுருக்கும். எல்லா புயல்களுக்கும் நடக்கும் அது. கடலில் ஒரு புயல் இருந்தால் கரை கடக்கு வரைக்கும் அது எங்கள் ஊருக்கு போனாலும், உதாரணத்திற்கு ஒரு கடலில் புயல் இருந்தால் அது எங்கே கரை கடக்க போகிறதோ அந்த திசையை நோக்கி காற்று போயிட்டே இருக்கும். உதாரணத்திற்கு இந்த நிகழ்வானது நாளை, இப்போ வந்து நான் வேதாரண்யத்திற்கு முந்நூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவில், முந்நூறு கிலோமீட்டர் தொலைவில், மன்னிக்கவும் முந்நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இது நாகப்பட்டினத்துக்கு ஒரு முந்நூற்றி பத்து, அவ்வளோதான், முந்நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இது நாளை நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிற்கு வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மாலைக்குள், நாளை இரவோ அல்லது அடுத்த நாள் அதிகாலையோ சுமார் எழுபத்தைந்து கிலோமீட்டர் வரைக்கும் நாகப்பட்டினம் மாவட்ட கரையை நெருக்கமாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புரிஞ்சுங்க சார். கரையை கடக்கிறது எங்கே சார்? எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வந்துன்னா கரை கடப்பது இதற்கு அடுத்த மாவட்டமாக இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டாவோட மயிலாடுதுறையோ அல்லது கடலூர் மாவட்டம். அதுதான் நம்ம கோடிட்டு காட்டிருக்கிறோம். சார் என்ன சார், கொஞ்சம் சின்ன ஒரு விரிசல் அங்கே விழுந்துன்னா பெரிய விரிசலாகும். அப்படியே போனாலும் கடலூரை புதுச்சேரியை தாண்டி வடக்கே போக வாய்ப்பில்லை. புதுச்சேரி வரை தான் அதிகபட்சம். கடலூர் மாவட்டம் அல்லது மயிலாடுதுறை மாவட்டம். குறிப்பாக இந்த கடலூர் மாவட்டம் தெற்கு பகுதி, மயிலாடுதுறை மாவட்டம் வடக்கு பகுதி, இதில் இடையில தான் அது கடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஓகே, கரை கடக்குதுன்னா பயப்படவே வேண்டாம். அதாவது மயிலாடுதுறை மாவட்டத்தில் கரை கடந்தால் என்ன காற்றோ அதே தான் நாகப்பட்டினத்தில் இருக்கும். என்ன காற்று? தரை காற்று. கடலில் இருக்கும் பொழுது புயலுக்கு காற்று போகும். புயல் கரையேறும் பொழுது பெரிதாக காற்று இருக்காது. புயலுக்கு காற்று எப்படி எந்த வேகத்தில் போனதோ அதே வேகத்தில் தான் அது கரைக்கும் வரும். ஆக கரைக்கு வந்ததா அல்லது புயலுக்கு காற்று போகிறதா எதுவும் உங்களுக்கு தெரியாது. காற்று திசையில் தான் கொஞ்சம் மாறும். அதனால தரைக்காற்று போனதா அல்லது புயல் காற்று வந்ததா வேறுபாடு தெரியாத அளவிற்கு புயல் கரையேறி போயிடும். ஆக இந்த நிகழ்வு நெருங்கும் பொழுது, அதாவது இது கரை கடக்கும் நாள் நாக முப்பதாம் தேதி, அதாவது சனிக்கிழமை மதியமாக இருக்கும், கொஞ்சம் தாமதம் அடையும். காலை என்று இந்திய வானிலை நிலையம் அறிவித்திருக்கிறார்கள், மதியம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளும். முப்பதாம் தேதி மதியம், ஒருவேளை மாலை கூட ஆகலாம், இரவு கூட ஆகலாம். ஒன்றாம் தேதி தமிழ்நாட்டின் தரை வழி பயணித்துக் கொண்டிருக்கும். எப்படி செயலிழந்து கரை கடக்கும் முன்பே அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக செயலிழந்துடும். கரை ஏறும் பொழுது, கரை கடக்கும் முன்பே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், கரை ஏறும் பொழுது சாதாரண தாழ்வு மண்டலம், கரை ஏறிய பிறகு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, சற்று உள்ளே போன பிறகு அது காற்றழுத்த தாழ்வு பகுதி. அப்ப என்னாகும்? காற்றழுத்த தாழ்வு பகுதினா பெரிய பரப்புல தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள் முழுவதும் பரவிடும். சார் அதுக்கு வெற்றிடம் இருக்குமா? இருக்காது. இருக்கும், குறைந்த அழுத்தம் இருக்கும். குறைந்த அழுத்தம் இருந்தாலும் இது உள்ளே நுழையும் போது மழை பொழியும், கடக்கும் போது வேற இடத்துல மழை பெய்யும், மாறி மாறி வெவ்வேறு நேரங்களில் வெவ்வேறு இடத்துல மழை பொழியும். ஏதோ இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒரே இடத்துல நின்றாதான் உங்களுக்கு மழை பெய்யாமல் அந்த இடத்துல இருக்கும். நுழையும் போது முன்னாடி மழை பெய்யும், போன பிறகு பின்னாடி மழை பெய்யும், வடக்கே மழை பெய்யும், தெற்கே மழை பெய்யும். என்ன நாலு பக்கத்திலிருந்து இருகாற்று இணைவு கிடைக்கும். இது அப்படியே அரபிக்கடல் பகுதிக்கு போகும்பொழுது நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர், ஈரோடு, கர்நாடகாவின் மைசூரு, அதே போல தேனி, திண்டுக்கல், கரூர், திருச்சி, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, இதெல்லாம் மழைப்பொழிவு. என்ன சார் எங்கள் மாவட்டம் கடலோரம் கொடுக்கல சொல்லலையா? சொல்ல போகிறேன். கடலோர மாவட்டங்களுக்கு ஏற்கனவே இன்றைக்கு பதினோரு மணி முப்பது நிமிடத்துக்கு சாரல் மழை பொழிவு தொடங்கும் என்றும் தொடங்கி டெல்டாவிலே மழை தொடர்ந்து சாரல் மழை இப்பொழுதும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது மெல்லிய தூறலாக. இது இன்றைக்கு இரவு கொஞ்சம் தீவிரம் இருக்காது. பொதுவாக இரவு வலுவாக இருந்தாலே தீவிரம் இருக்காது. இப்போ குளிர்காற்று ஓடிட்டு இருக்கு, அதனால இப்போ தீவிரம் இருக்காது. மீண்டும் பொழுது விடியும் நேரத்தில் மழை பொழிவு தொடங்கும் டெல்டா மாவட்டங்களில். நாளை காலை டெல்டா மாவட்டங்களில் மழை இருக்கும். படிப்படியாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, அதான் டெல்டானா மயிலாடுதுறை சேர்த்து தான், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்களுக்கும், பிறகு காலைக்கு பிறகு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவு தொடங்கும். நாளை மதியம் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதி, கடலோரம் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம், டெல்டா மாவட்டம் எல்லாம் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், காரைக்கால் எல்லாமே, புதுக்கோட்டை இதெல்லாமே மழைப்பொழிவு நாளை மதியத்திலிருந்து கிடைக்கும். கூடுதலாக இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை மதியத்திலிருந்து கனமழை காத்திருக்கிறது டெல்டாவிற்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும்.
அதே நேரத்தில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதியிலும் இருக்கும். படிப்படியாக நேரமாக ஆக ஒன்னே ஒன்று பாருங்க, இன் நாளை காலையிலிருந்து கொஞ்சம் தரைக்காற்று வீசும். தரைக்காற்றுன்னு என்னன்னா தரையிலிருந்து கடலுக்கு போற காற்று. புயல் ஈர்க்கும், சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும். கடல்ல ஈர்த்தா நமக்கு தெரியாது, மீனவர்கள் பயணிக்கும் பொழுது தான் அவர்களுக்கு தெரியும். ஆனால் தரைப்பகுதி காற்றையும் இருக்கும். சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும் பொழுது தரையில் உள்ள காற்றும் கடலுக்கு போகும் இல்லையா? அப்போ என்ன செய்யணும்னா எந்தெந்த மாவட்டங்களுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை கடலோர மாவட்டங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். உள்ளே பெருசாக இருக்காது. ஆனால் உள்ளே அப்படியே லேசாக இலைகள் ஆடும், அவ்வளவுதான். திருச்சியிலேருந்து லேசாக ஆடிட்டு இருக்கும் இலைகள்லாம். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் உள்ளே கொஞ்சம் சிவகங்கை, அரியலூர், திருச்சி மாவட்ட கிழக்கு பகுதி, பெரம்பலூர் மாவட்ட கிழக்கு பகுதி, கடலூர் மாவட்ட மத்திய பாதி வரைக்கும், கடலூர் மாவட்டமே ஒட்டுமொத்தம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து திருவண்ணாமலை மாவட்ட கிழக்கு பகுதி இது வரைக்கும், ராணிப்பேட்டை கூட சேர்த்துக்கலாம், இது வரைக்கும் காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் இது வரைக்கும் கொஞ்சம் கடற் தரைக்காற்று மெல்ல அப்படியே சிலு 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 சிலுன்னு அப்படியே தொடங்கும். அப்புறம் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து மழையும் கொஞ்சம் கூடும், அந்த காற்றும் இருக்கும். இது பாதிக்கும் காற்று அல்ல. நம்ம எத்தனையோ புயல் கடலில் இருந்தால் நம்ம என்ன செஞ்சிருவோம், கடல்லேருந்து காற்று போகிறத பார்த்துருக்குறோம். அது அச்ச உணர்வை ஏற்படுத்தும், அவ்வளவுதான். அது காற்று வந்து எங்கே கரை கடக்க போகுதோ அங்கேயும் செயலிழந்து தான் கரை கடக்க போகுது. மயிலாடுதுறை மாவட்ட வடக்கு பகுதி, கடலூர் மாவட்ட தெற்கு பகுதியில், மயிலாடுதுறை கடலூர் மாவட்டத்தில் கடக்கும்போது ஒரு பரந்த வடிவில் ஒரு மையம் இல்லாமல் ஒரு ஒரு மண்டலமாகவோ ஒரு வெல்மார்க் லோ பிரஷராக தான் கரை கடக்க போகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே சிலு சிலுவென்று ஒரு காற்று ஏற்பட்டு அப்படியே தரையிலிருந்து காற்று கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி போய் இந்த எழுபத்தைந்து கிலோமீட்டர் நாகப்பட்டினத்துக்கு கிழக்கே வரும்னு சொல்கிறோமா, காரைக்காலுக்கு கிழக்கே நாகப்பட்டினம், காரைக்கால் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு, அதாவது தரங்கம்பாடிக்கு கிழக்கே எழுபத்தைந்து கிலோமீட்டரில் வரும்பொழுது ஐம்பது கிலோமீட்டர்லாம் வரும் வரும் தரங்கம்பாடிக்கு. தரங்கம்பாடிக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் நெருக்கமாக வரும். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்துக்குலாம் ஒரு எழுபத்தஞ்சு ஐம்பது கிலோமீட்டர் நெருக்கமாக வரும்பொழுது என்னென்னா கொஞ்சம் நாகப்பட்டினம் மாவட்டத்திலிருந்து காற்று கடல் நோக்கி போகும். புயலுக்கு போகும் காற்று, புயலுக்கு காற்று போகும், ஆனால் புயல் காற்று வராது. புரியுதுங்களா? புயலுக்கு காற்று போகும், காற்று புயலுக்குள் போகும், புயல் காற்று கரை கடக்கும் இடத்திற்கு போகும், அது செயலிழந்து போகும். புரியுதுங்களா? அதுதான் இப்போ இது. ஓகே. ஆக நாளை இரவு, நாளை மறுநாள் காலையெல்லாம் ராமநாதபுரம் மாவட்டம் முதல் திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் கடலோர மாவட்டங்களில் தரைக்காற்று கிழக்கு நோக்கி பயணிக்கும். ராமநாதபுரத்தில் எங்கிருந்து வரும்? அங்கே வரும். அது எங்கே இருக்கோ அந்த திசையை நோக்கிங்க.
எங்கே இருக்கோ அது திசை நோக்கி முதல்ல தென்கிழக்கு நோக்கி பயணிக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக கிழக்கு நோக்கி பயணிக்கும், பிறகு வடகிழக்கு நோக்கி பயணிக்கும். கரை கடத்தில் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு மாதிரியா இருக்கும். அரியலூரில் எப்படி இருக்கும்? வடக்கே இருந்து வரும். அதாவது திருவள்ளூரில் நுழைஞ்சு அரியலூர் வந்து இலங்கையை சுற்றி கொண்டு உள்ளுக்கு போகும். அப்படி இருக்கும் அந்த தரைக்காற்று. தரைக்காற்று தான் இந்த. அதாவது புயலுக்கு காற்று போகும், புயல் கரை கடக்கும் இடமாகி அங்கே போகும், அங்கேயும் செயலிழந்து போகும். இதுதான் இப்போ தரைப்பலைப்பு. ஓகே, நாளை மழைப்பொழிவு தொடங்கி நாளை மறுநாள் கன மிக கன மழைப்பொழிவு. எல்லா மாவட்டங்களும் கடலோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கும் தொடங்கினோம். கரை கடக்கும் பொழுது அனைத்து மாவட்டங்களுக்கும் தொடங்கினோம். கரை கடந்து உள்ளே போகும் பொழுது கேரளா வரைக்கும் தொடங்கினோம். கர்நாடகாவின் தெற்கு பகுதியிலும் தொடங்கினோம். ஒங்கோல் வரைக்கும் மழை இருக்கும் ஆந்திர பிரதேசத்தில். திருப்பதிக்கும் உண்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கும் உண்டு, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர் உண்டு, கன்னியாகுமரிக்கு உண்டு. கரை கடக்கும் பொழுது கன்னியாகுமரி கிடைக்கும். கரை அதாவது கரையை நெருங்கும் பொழுது கன்னியாகுமரியோட கொல்லங்கோடு பகுதிக்கு இருக்கும். பிறகு உள்ளே போகும் பொழுது கன்னியாகுமரியோட இந்த பக்கம் ஆரல்வாய்மொழி பகுதியை ஒட்டியுள்ள பகுதிக்கும், திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். பிறகு மேற்கே போகும்போது மேற்கே, அப்புறம் ரெட் அலர்ட் கொடுக்குற அளவுக்கு தென் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு அரபிக்கடல் போய் இறங்கிட்டு ரெட் அலர்ட் நீடித்துட்டே இருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை. ஏன்னா அங்கே போய் இறங்கி தீவிரமடையும். மீண்டும் அங்கே போய் இறங்கி தீவிரமடைந்து வங்கக்கடல் காற்றையும் ஈர்க்கும், அங்கே உள்ள காற்றையும் சுழன்று மே வட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மழை பொழிவை கொடுக்கும். அரபிக்கடலில் ஆண்டி கிளாக் வைஸ் சுழந்து நிகழ்விற்கு தெற்கு பகுதி வழியாக காற்று உள்ள நுழைஞ்சி வால்பாறை, நீலகிரிக்கெல்லாம் மழை பொழிவை கொடுக்கும் அங்கே போய். அது அப்போது பொல்ல பாலக்காட்டு கடவாய், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டங்களுக்கும், தேனி, கொடைக்கானல், திண்டுக்கல், கரூர் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை கொடுக்கும். எந்த மாவட்டம் விட்டு இருந்தேன்னா உங்கள் மாவட்டத்தையும் சேர்த்துங்க, மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இந்த நிகழ்வு ரெண்டாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு, பிற கடலோர மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக ஒன்றாம் தேதி வரை, ரெண்டாம் தேதி கிழக்கு காற்றால் மழை. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மூன்றாம் தேதியும் மழைப்பொழிவு தொடரும், நான்காம் தேதியும் தொடரலாம். அடுத்த நிகழ்வு ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி வாக்கிலே அடுத்த நிகழ்வு வர இருக்கிறது என்பது ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். காற்று அச்சம் போக்கியிருங்கள். மழை பொழிவிற்கு மட்டும் சற்று முன்னெச்சரிக்கை எடுங்கள். நாளை நாளை மறுநாள் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மீண்டும் டெல்டாவிற்கு கனமழை பொழிவு காத்திருக்கிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். வடகடலோரத்திற்கும் திருவள்ளூர் முதல் ராமநாதபுரம் வரை மீண்டும் நாற்பத்தி எட்டு மணி நேர மழைப்பொழிவு இருக்கிறது. இதில் இருபத்தி நாலு மணி நேர கனமழை பொழிவு இருக்கிறது. இரண்டாம் தேதி வரை மழை இருக்கிறது. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.